எனவே நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த தன்சலை பெற்றுக் கொள்வதற்காக வந்து கொண்டிருக்காங்க. தொடர்ச்சி அப்போ கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம். நான் கொஞ்சம் பாருங்க, காட்டுறேன் கொஞ்சம். ගත්තේ. රයිට්. මල්ලි කො පෙන්නන්න? <laughs> කො නංගි පෙන්නන්න? இலங்கையில முதல் முறையா பாத்தீங்கன்னா அந்த தன்சல் பெர்ஃப்யூம் வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது வாசனை திரவிய நன்கொடை அவர்களுக்கான என்ன சொல்றது, தானம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிறது பாத்தீங்கன்னா இருந்தா நுகேகொட சந்தியில டிகேண்ட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வாசனை திரவிய கடை இருக்கு. அதாவது பெர்ஃப்யூம் ஷாப். இங்க பாத்தீங்கன்னா இருந்தா டிக்டாக்ல வந்து அறிவிச்சிருந்தாங்க பெர்ஃப்யூம் தன்சலை, அதாவது பெர்ஃப்யூம் தானம் வழங்கப்படும். எனவே அதற்காக பாத்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய பாதி மக்கள் இங்க வந்து இதை வந்து வாங்கி கொண்டிருக்காங்க. ஒரு சந்தோஷமான விஷயம் தான். எனவே இந்த பௌர்ணமி காலத்துல புத்த பெருமானுடைய அந்த கோட்பாட்டுக்கு இணங்க தானங்கள் வழங்குறது அப்படின்றது நல்ல பெருமையான ஒரு விஷயம். அவர்களுக்கு சந்தோஷம் மட்டும் இல்லாம அது ஒரு புண்ணியமான காரியம் என்பதற்காக தான் வந்து இப்படியாக விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கீங்க. அதான் அங்கே போயிட்டு இந்த சைடில் வாங்க, அப்படி பின்னு போய் சைடு வாங்க, போங்க. தம்பி கூட்டு போங்க, சைடில் போங்க. போய் அங்கிட்டு போங்க. என்ன என்ன அப்படி போங்க, வாங்கிட்டு வாங்க. ඒ වන්දර කියන්නේ.
தானம் தான் சரியான வார்த்தை. முதல் முறையா இலங்கையில வந்து வழங்கப்படுது. இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறாங்க பாருங்க. டிக்டாக் மூலமாக இதை வந்து பிரபலியப்படுத்தி நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கிறாங்க. எனவே பௌத்தர்களுடைய வெசாக் பண்டிகை மிக கோலாகலமா 12ஆம் தேதியோடு ஆரம்பிக்கின்றது. எனவே அதனை தொடர்ந்தான் முதல் நாளான இன்று இந்த தன்சல் வந்து வழங்குறாங்க. எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கீங்க, பார்க்கலாம். எனவே நுகேகொட சந்தியில தான் இந்த கடை இருக்கு. நீகாண்ட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கடை. எனவே இந்த கடையில தான் இவ்வளவு பேருக்கு தொடர்ச்சியா அதை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. வாசனை திரவியம் நிறைய பேர் வர வாகனங்கள் அப்படியே நிரம்பி வழியுது வீதியில. எனவே நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த தன்சலை பெற்றுக் கொள்வதற்காக வந்து கொண்டிருக்காங்க. தொடர்ச்சி அப்போ கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம். நான் கொஞ்சம் பாருங்க, காட்டுறேன் கொஞ்சம். அந்த டெலிகாம் இருக்கு. டெலிகாம் பின்னாடியிலிருந்து மக்கள் தாரை தாரையாக அலை அலையாக வந்து இந்த தன்சலை வந்து வாங்கி கொண்டு போறாங்க. எனவே நான் உங்களுக்கு பாருங்க என்ன எப்படி வாங்குறாங்கன்றதையும் கிட்ட போய் காட்டுறேன். இடையில போலீஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. ஓ, அவரா வந்தாலும் வாங்கிட்டு போயிட்டாரு. நான் அப்படிதான் நினைச்சேன். මොකද මේ ගත්තේ? රයිට්. මල්ලි කො පෙන්නන්න? කො නංගි පෙන්නන්න? කො දෙන්න? මල්ලි මල්ලි කො පෙන්නන්න? මොකද ඕක?
අක්කා පැය කීයක් හිටියද? පැය කීයක් හිටියද? පැයක් විතරනේ. මරකාරාම රොයල් සිලෝන් சின்ன ஒரு தொப்பி. நாளைய தினம் 13ஆம் தேதி கொள்ளுப்பட்டியில் இருக்கக்கூடிய இதே கடையில் மதியம் 12 மணிக்கு இந்த பெர்ஃப்யூம் தன்சலை வழங்கப்படும் என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே விரும்பியவர்கள் முடிந்தால் தேவைப்பட்டால் வாங்கிக் கொள்ளுங்கள். தேவையற்றவர்கள் இதனை தவிர்ப்பது நல்லது.
நமோ புத்தாய. 2025 5ஆம் மாதம் இன்று 12ஆம் திகதி. அனைவருக்கும் இனிய வெசாக் பௌர்ணமி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அன்பார்ந்த புண்ணியவான்களே, கௌதம புத்த பகவானுடைய பிறந்த நாள், அவர் அரண்மனை விட்டு வெளியேறி 6 வருடங்கள் தவம் செய்து ஞானம் கிடைத்த நாள், அவரால் இந்த உலகத்திற்கு தர்மத்தை போதித்து முடிந்து அதன் பிறகு 80வது வயதிலே பரிநிர்வாணம் அடைந்த நாள். இந்த 3 விடயங்களை முன்வைத்து இலங்கை மட்டுமல்லாமல் உலக நாடுகளில் வெசாக் பௌர்ணமி தினம் கொண்டாடப்படுகின்றது. அதிலே இந்த வெசாக் பௌர்ணமி அன்று தன்சால் என்று அன்னதானம் வழங்கும் நிகழ்வு அந்த காலத்திலிருந்தே நடக்கின்றது. தன்சால் என்கின்ற தானம் வழங்க முடியும். பசியிலே இருப்பவர்களுக்கு உணவு, நோயிலே இருப்பவர்களுக்கு மருந்து, உடையில்லாதவர்களுக்கு உடை, படிக்கும் மாணவர்களுக்கு புத்தகங்கள், உலருணர்வு பொருட்கள், இம்மாதிரியான மனிதர்களுக்கு அன்றாட அடிப்படை தேவையான விடயங்கள் மட்டும் தானமாக வழங்க முடியும் என்று கௌதம் புத்த பகவான் கூறியிருக்கின்றார். ஆனால் இன்று காலகட்டத்தில் அதற்கு அப்பால் தேவையில்லாத பொருட்களெல்லாம் இன்று பௌர்ணமி அன்று தன்சல் என்ற பெயரில் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்த்தோம், இந்த தொலைபேசிக்கு அடித்து பாடல்கள் கேட்கும் ஆஸ்பிரி என்கின்ற இந்த வயர் இன்று தானமாக கொடுக்கிறார்களாம். அது இல்லாமல் உடம்பிலே பூசிக்கொள்வதற்கு வாசன திரவியங்களை தானமாக கொடுக்கின்றாராம். கௌதம் புத்த பகவான் தர்மத்திலே வாசன திரவியங்கள் உடம்புக்கு பூசுவதற்கே தடை. அப்பொழுது எப்படி இம்மாதிரியான பொருட்களை தானமாக கொடுக்க முடியும்? ஆகையால் அன்பார்ந்த புண்ணியவான்களே, பௌர்ணமி அன்று மட்டுமல்லாமல் நாங்கள் என்று எதை தானமாக கொடுத்தாலும் ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக வாழ்வியலுக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் நாங்கள் வழங்க வேண்டும். அதிலிருந்து மட்டுமே புண்ணியங்கள் எமக்கு கிடைக்கும், எம் ஆத்மா விமோச்சனம் அடைவதற்கு. அதை தாண்டி அறிவில்லாமல் தானமாக கொடுக்கலாம் என்று எல்லாத்தையும் தானமாக கொடுத்தால் அதிலிருந்து மகா பாவம் வந்து சேருகின்றது. ஆகையால் புண்ணியவான்களே, தர்மத்தை பார்த்து காதால் கேட்டு மனதிற்கு எடுத்து எது சரி எது பிழை, நான் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று புரிந்து செய்தால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் புகவந்தலாவ ராகுல தேரர். நமோ புத்தாய.
ஆக இதுதான் இன்றைக்கு நுகேகொடையில் கொடுக்கப்பட்ட அந்த பெர்ஃப்யூம் தன்சலை வாசனை திரவிய தானம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ராயல் சிலோன் அப்படின்றத இதனுடைய பிராண்ட். சரி, இதுதான் அந்த தமிழ் சொல்லுவாங்க டப்பின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன குப்பி இவ்வளோதான் இருக்குது. இது எவ்வளோ இருக்குன்றது நான் கட்டாயம் உங்களுக்கு காட்டி ஆகணும். பாருங்க
காட்டுங்க. இவ்வளோ தான் இருக்குது. இதுதான் PERFUME DANSALA. பாருங்க எவ்வளோ.
எவ்வளோ இருக்குன்னு கணிக்க கூட முடியல. சரி, இதோட வாசனையை நாங்கள் பார்க்கலாம். சரி, இதில் எழுதியிருக்காங்க பறக்காராம. வாசத்தை பார்த்தா வாசனை நல்லா தான் இருக்குது. ஆனாலும் புத்த பெருமானுடைய கோட்பாட்டின் பிரகாரம் உண்மையாகவே பிறப்பு இறப்பு பரிநிர்வாணம் அடைஞ்சது தான் இந்த வெசாக் பௌர்ணமி தினம். எனவே இதில் வந்து கட்டாயம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து சோறு கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, உடுப்பு கொடுக்கறது, இப்படியான விஷயங்கள் செஞ்சால் தான் அந்த தானமே தவிர இப்படியான ஃபோன் கெஜெட்ஸ் அதே நேரத்தில் எக்ஸசைஸ்லாம் வழங்குறது வந்து இது புண்ணியத்துக்குள் வராது என்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையில் இந்த தடவை மாத்திரம் 8000க்கும் மேற்பட்ட தன்சல்கள் நாடளாவிய ரீதியில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இனி வரும் கடுமைய காலங்களில் தன்சல்கள் வழங்குகிறா இருந்தால் ஏதோ அவர்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருந்துகளை கொடுக்கறது தான் அது புண்ணியத்தில் அடங்கும் அப்படின்றத புத்த பெருமானுடைய கோட்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்படியான விஷயங்கள் ஈடுபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.